விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி ரசிகர்களின் அதிக கவனத்தை கவர்ந்த புகழ்பெற்ற நிகழ்ச்சி super singer. இந்த நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் அடையாளம் பெற்றவர் Sivaangi. அதன்பின் Cooku with Comali மூலம் இவர் பெரும் ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். தற்போது பல மேடை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு முன்னணி பாடகர்களும் இசையமைப்பாளர்களுடனும் இணைந்து பாடி வருகிறார். இந்நிலையில் சன் டிவியில் புதியதாக தொடங்கவுள்ள Naanum Rowdy Dhaan என்ற நிகழ்ச்சியில் விஜே அஸ்வத்துடன் இணைந்து தொகுப்பாளராக களமிறங்கியுள்ளார். மேலும் நடிகர் Vikram Prabhu நடிப்பில் உருவாகியுள்ள லவ் மேரேஜ் திரைப்படத்தில் இசையமைப்பாளர் சீன் ரோல்டனின் இசையில் பேஜாரா ஆனேன் எனும் பாடலை Sivaangi பாடியுள்ளார். சமீபத்தில் தனது 25வது பிறந்த நாளை மாடர்ன் லுக்கில் கியூட் புகைப்படங்களை பகிர்ந்து கொண்டாடிய Sivaangi மீண்டும் ரசிகர்களை ஈர்த்துள்ளார்.